ஓம் நமச்சிவாய நமக. அன்பார்ந்த ஜோதிட ரத்னா அன்பர்களுக்கு இன்று முக்கியமாக பஞ்சபூதங்கள் என்ற தலைப்பில் உங்களிடம் உரையாட வந்திருக்கின்றேன். பஞ்சபூதங்கள்: வானம் ஆகாசா, காற்று ஏர், நெருப்பு ஃபயர், நீர் வாட்டர், நிலம் எர்த். வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் ஆகிய ஐந்து கூறுகள் பஞ்சபூதங்கள் ஆகும். இவை இயற்கையில் உள்ள அனைத்தையும் உருவாக்கும் கூறுகள். இயற்கையில் உருவா அனைத்தையும் உருவாக்கக்கூடிய கூறுகள். மண்ணும் விண்ணும் இந்த பிரபஞ்சத்தின் அசையா சொத்துக்கள். மண்ணையும் விண்ணையும் அழிக்க முடியாது. மண்ணும் விண்ணும் இந்த பிரபஞ்சத்தின் அசையா சொத்துக்கள். பஞ்சபூதங்களின் சேர்க்கையினால்தான் பிரபஞ்சமும் ஜீவராசிகளும் உருவாகியுள்ளன. பஞ்சபூதங்களின் சேர்க்கையினால்தான் பிரபஞ்சமும் ஜீவராசிகளும் உருவாகியுள்ளன. பஞ்சபூதங்கள் குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்து உருவாகும் பருப்பொருளின் தோற்றத்திற்கு பஞ்சீகரணம் என்று சாங்கிய தத்துவம் சொல்கிறது. பஞ்சபூதங்களுக்கு உரிய சிவயா சிவாலயங்கள் சிவ ஆலயங்கள் பஞ்சபூத தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பஞ்சபூதங்களுக்கு உரிய சிவ ஆலயங்கள் பஞ்சபூத தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இத்தலங்களின் மூலவராக உள்ள சிவலிங்கத்தில் பஞ்சபூதங்களின் பெயர்களாலேயே அழைக்கப்படுகின்றன. அங்கு உள்ள சிவன் ஆலயங்களை அந்த பஞ்ச பூதங்களின் பெயர்களாலேயே மூலவர் அழைக்கப்படுகிறார். பஞ்சபூத சிவதலங்கள் அஞ்சு பஞ்சபூதங்கள் வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம். இவை இவைகள் அனைத்தும் கொண்ட சிவதலங்கள் ஐந்து முக்கிய சிவதலங்கள். வானம் ஒன்று ஆகாயம் தில்லை நடராஜர் கோயில் சிதம்பரம். ரெண்டு காற்று ஸ்ரீ காளஹஸ்தி கோயில் ஆந்திரா. மூன்று நெருப்பு அக்னி அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயில் திருவண்ணாமலை. நான்கு நீர் ஜம்புகேஸ்வரர் கோயில் திருவானைக்கோயில் திருச்சி. ஐந்து நிலம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் காஞ்சிபுரம். நன்றி.
ஜோதிடத்தில் ஆர்வமுள்ளவர்கள் ஆன்லைன் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அடிப்படை ஜோதிடம், மேல்நிலை ஜோதிடம் இரண்டு வகுப்புகள் ஆறு மாதங்கள் ஆறு மாதங்கள் ஆன்லைன் வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேர்ந்து ஜோதிடராக விருப்பமுள்ளவர்கள் மெயிலில் என்னுடைய மெயில் ஐடியில் தங்கள் மெயில் ஐடியை அனுப்பவும்.